ஹாய் உறவுகளே! எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தாங்க ரூமுக்கு வந்தேனே. ரொம்ப நாளாச்சு லைவுக்கு வர. அதுக்கு காரணம் வந்து எனக்கு கொஞ்சம் அது பேசும்போதே அதிகமாக இருமல் வந்துட்டு இருக்கா. ஸோ அதனால் லைவுக்கு வர முடியல. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? குளிர்காலம் ஆரம்பிச்சிடுச்சா? ஆரம்பிச்சுட்டு உடம்பெல்லாம் ட்ரை ஆகுது. அதுக்கு 2 விஷயம் நம்ம தப்பு பண்ணுறோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து ட்ரை ஸ்கின் வந்து அதிகமாக இருக்குது. என்ன 2 விஷயம் தப்பு பண்ணுறேன் நீங்கள் யாருனா யோசிச்சிருக்கீங்களா? யோசிக்கலையா? அப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். யாரெல்லாம் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உரியுதே உரியுதே தோலு எனக்கு உரியுதே.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ட்ரை ஸ்கின்னு வர்றதுக்கு காரணம் வந்து நம்ம அதிக நேரம் குளிக்கிறது தான். வெந்நீர் வச்சு குளிப்போம். உடம்பு ரொம்ப வலிக்குது, குளிருது, அதனால் நான் சுடு தண்ணியில் நல்லா வச்சு குளிக்கிறேன் அப்படின்னு குளிக்கிறது ஃபஸ்ட்டு தப்பு. ரெண்டாவது தப்பு, நல்ல ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பிடிச்ச சோப்பெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ஒரு முறைக்கு 3 முறை 4 முறை நீங்கள் சோப் போட்டு குளிக்கும் போது உங்களுடைய ஸ்கின்னு வந்து ரொம்ப நல்லா ட்ரை ஆகும். சரி, எனக்கு ட்ரை ஸ்கின் ஆகிடுச்சு, நான் அதுக்கு வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்கிற லோஷன் வாங்கி யூஸ் பண்ணால் என் ட்ரை ஸ்கின் போயிடும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை ஸ்கின் இருக்கிற லோஷன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது கொஞ்ச காலம் தான், டெம்பரவரியாக உங்களுக்கு அப்போதைக்கு சரியாயிடுச்சு, பர்மனெண்ட்டாக உங்களுக்கு சரியாக ஆகாது. அப்போ என்ன பண்ண முடியும்? நீங்கள் சோப்பு போட்டும் உங்களுக்கு சரியாகாது, க்ரீம் யூஸ் பண்ணியும் சரியாகாது. ஓ, இந்த சோப்பு போடுறதால இந்த மாதிரி இருக்கும், வேறு சோப்பு போட்டால் சரியாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்ற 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 நம்ம ஸ்கின்னு தான் டேமேஜ் ஆகும். ஸோ நீங்கள் சோப் யூஸ் பண்ணுறது வந்து நார்மலாக இப்போ ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க வந்து ஆயிலி சோப்பு, இந்த அதிகமாக கெமிக்கல் இல்லாத, ஸ்மெல்லு இல்லாத, நேச்சராக ஹோம் ரெமடியாக இருக்கிற சோப்பு வந்து யூஸ் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர். ரெண்டாவது வந்து நம்ம உடம்புல வந்து மெயினே வந்து என்ன விஷயம்னா, இப்போ குளிர்காலம் வந்துடுச்சு, தண்ணி அதிகமாக குடித்தா இல்லை நீர் சத்துள்ள காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா யூரின் போக முடியல, மழை வருது, குளிருது, ஸோ அதனால் எனக்கு பாத்ரூம் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால நான் தண்ணி குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ட்ரை ஸ்கின் வர்றதுக்கு பெரிய காரணம் வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கிறது. ரெண்டாவது வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ட்ரை ஸ்கின் வந்துடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல் போயும் ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துட்டேன், என்னென்னவோ லோஷன்லாம் போட்டு பார்த்துட்டேன், சோப்பு மாற்றி பார்த்துட்டேன், அப்பயும் எனக்கு ட்ரை ஸ்கின் சரியாகலை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த நல்லெண்ணெய் வந்து வாங்கி தொடர்ந்து காலையில் ஒரு பெரியவங்களாக இருந்தீங்கன்னா 2 அந்த இந்த மாதிரி இருக்குல்ல மூடி, அந்த மூடியில் வந்து 2 ஸ்பூன் 2 மூடி குடிங்க. சின்னவங்களாக இருந்தீங்கன்னா ஒரு மூடி குடிங்க. கண்டிப்பாக இது ஒரு நாள் இல்லை 2 நாளாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இது மாறாது. இது தொடர்ந்து அட்லீஸ்ட் 3-4 மாதம் இதை நீங்கள் ரெகுலராக 6 மாதத்துக்கு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு சுடு தண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை ஸ்கின் இருக்கிற பிரச்சனை வந்து உங்களுக்கு சரியாகும். நான் இன்னிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். எனக்கு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் ட்ரை ஸ்கின்ல நானும் அனுபவிச்சு தான் இருக்கேன். நிவியா க்ரீம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், வேஸ்லின் க்ரீம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கப்புறம் பப்பாயா க்ரீம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வேஸ்லின் க்ரீம் யூஸ் பண்ணி எனக்கு ட்ரை ஸ்கின் வந்துச்சு. பப்பாயா க்ரீம் யூஸ் பண்ணி எனக்கு ட்ரை ஸ்கின் வந்துச்சு. சோப்பையும் நிறையா மாற்றி பார்த்துட்டேன். ஸோ நான் மாற்ற மாற்ற நான் வெளியே தான் நான் பார்த்துட்டு இருக்கணும் வச்சு உள்ள உடம்புக்குள்ளே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்கும் போது இந்த நல்லெண்ணெய் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக ட்ரை ஸ்கின் சரியாக வரதுக்கு நல்லெண்ணெய் வந்து பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா. ஸோ என்ன மாதிரி யாரெல்லாம் யூடியூப்பில் வந்து வீடியோ தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய ஃபாலோஸ் என்ன ஒருத்தராவது ரெண்டு பேராவது என்ன ஃபாலோ பண்ணுறீங்கள, அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணிட்டு போங்க. பாய் பாய். சிக்கும்.